அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 555. ஓம் பேரருள் புரியும் பிராட்டி போற்றிவோம். பெருமாட்டி என்ற சொல் பிராட்டி என்று மருவியது. அன்னை கருணைமயமானவள். அவள் அருளே வடிவானவள். அவள் பக்தர்களுக்கு சோதனை வைப்பதும் அசுரர்களை வதம் செய்வதும் துன்பங்கள் தருவதும் அவரவர் ஆன்மாக்களை சுத்தப்படுத்தவே. கருணை இருவகை. அவை அறக்கருணை, மரக்கருணை. அசுரர்களை வதம் செய்வது, பக்தனுக்கு சோதனை வைப்பது, துன்பம் கொடுத்து தண்டிப்பதெல்லாம் மரக்கருணை எனப்படும். இவற்றின் மூலம் ஆன்மாக்கள் சுத்தப்படுத்தப்படுகின்றன. பிறவிகளின் எண்ணிக்கை குறைக்கப்படுகிறது அல்லது மறுபிறவி தவிர்க்கப்படுகிறது. துன்ப அனுபவங்கள் பற்றி அவள் சொல்லிய அருள்வாக்குகள் முக்கியமானவை. அவற்றுள் சில. துன்பங்கள் ஏன்? விளையாட்டு குழந்தைக்கு சோறூட்ட முயன்றால் தொடக்க அது உண்ண மறுக்கிறது. பாட்டு பாடி சிரிக்க வைத்து விளையாடவிட்டு அதற்கும் ஒரு சோர்வு ஏற்படுகிற நேரத்தில் ஊற்றினால் உணவை ஏற்றுக்கொள்கிறது. அதுபோல இன்பம், சந்தோஷம் என்றெல்லாம் வருகிற போது சில உண்மைகள் புரிவதில்லை. துன்பம், கஷ்டம் என்ற அனுபவங்கள் கிடைக்கிற போதுதான் சில உண்மைகளை உணர்கிற பக்குவமே கிடைக்கிறது. துன்பம் ஏற்பட ஏற்படத்தான் ஆன்மா பக்குவப்படுகிறது. துன்பமும் ஓர் அனுபவமே. அந்த அனுபவத்தையும் ஒவ்வொருவனும் பெற வேண்டும். துன்பமும் ஓர் அனுபவம். துன்பத்தின் மூலம்தான் சிறந்த அனுபவம் கிடைக்கும். அதை அனுபவித்தே பெற வேண்டும். என்னை நெருங்க வேண்டும் என்று துடிப்பவர்கள் இவ்வுலக துன்பங்களையும் ஊழ்வினைகளையும் என் முன்னாலேயே அனுபவித்து கழித்து விட வேண்டும். விதியின் விளையாட்டு. மகனே, இந்த வினாடியிலேயே உன் குறைகளை போக்கி விடுவேன். ஆனால் எந்த ஒரு பிராரத்வ வினையினால் இந்த குறை உனக்கு வந்ததோ அந்த வினை சும்மா இராது. இந்த குறையை போக்கினால் வேறு விதமாக அது உடனே உன்னை தாக்கும். இப்பொழுது உள்ள வயிற்று வலியை நீக்கினால் நாளை அது தலைவலியாக வரும். அதை நீக்கினால் முதுகு வலியாக வரும். அந்த வினை தீருகிற வரையில் ஏதாவது ஒரு வகையில் அதன் தாக்கம் உன்னிடம் இருந்து கொண்டுதான் இருக்கும். எனவே கவலைப்படாமல் இரு. வினை தீருகிற காலத்தை நான் அறிவேன். அது தீருகின்ற காலம் வரும் வரை உன்னை ஒன்றும் செய்யாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உரிய காலம் வரும்போது குறையை போக்குகிறேன்.
ஏன் உடனே குறை தீர்க்கவில்லை? மகனே, தாயிடம் இவ்வளவு தூரம் மன்றாடி முறையிட்டேனே, அவள் என்னிடம் கருணை கொண்டு என் குறைகளை நீக்க முற்படவில்லையே என்று கலங்குகிறாய். நான் யார் தெரியுமா? உலகம் அனைத்தையும் ஈன்ற தாய் அல்லவா? குழந்தை அழத் தொடங்குவதற்கு முன் பால் கொடுப்பவள் தாய் அல்லல். ஏன் தெரியுமா? குழந்தை கால் கைகளை உதைத்து கொண்டு அழ வேண்டும். கண்களிலிருந்து கண்ணீர் வெளிப்பட வேண்டும். கண்ணீர் வெளிப்படும் போதுதான் கண்கள் தூய்மை அடைகின்றன. கால் கைகளை குழந்தை உதைத்து கொள்ளும் போதுதான் அவை வலுப்பெறுகின்றன. அவ்வாறு இல்லையெனில் குழந்தையின் கால் கைகள் சூம்பி போய்விடும். ஆகவேதான் குழந்தையை ஓரளவு அழவிட்ட பிறகு தாய் பால் கொடுக்கிறாள். நீங்களும் உங்கள் பிழைகளை நினைத்து வருந்தி கண்ணீர் விட்டால் உங்கள் மனம் தூய்மை அடையும். அதன் பின்னரே நான் அருள் செய்வேன். இனிப்பும் தேவை, கசப்பும் தேவை. வாழ்க்கையில் இனிப்பும் தேவை, கசப்பும் தேவை. இனிப்பே கொடுத்தால் என்ன ஆகும்? மேலேயும் போகும், அதாவது வாந்தி. கீழேயும் போகும், அதாவது பேதி. எனவே கசப்பும் தேவை. அவளது அருளில் குறை இல்லை. எனினும் சிலருக்கு சந்தேகம் வருகிறது. அத்தகைய சந்தேகங்களை மேற்கண்ட அன்னையின் அருள்வாக்குகள் தெளிவுபடுத்தும். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.